அஸ்ஸலாமு அலைக்கம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்னலாரின் ஆளுமைகள்ன்ற புக்கில் இருந்து அன்னலாரின் வரலாறுகள் பார்த்துட்ருக்கோம். விட்டதின் தொடர்ச்சியை பார்க்கலாம் வாங்க. தோழர் அபூபக்கர் ரலி அவர்களை அழைத்து கொண்டு மதினா நோக்கி புறப்பட்டார்கள். நபி அவர்கள் தம்மை பிடிக்க குறைஷிகள் செய்த ஏற்பாடுகளை முறியடித்து மதினா வந்து சேர்ந்தார்கள். இந்த பயணமே வரலாற்றில் ஹிஸ்ரத் என்று அழைக்கப்படுகிறது. இதிலிருந்தே இஸ்லாமிய நாட்குறிப்புகள் தொடங்குகிறது. அகதிகளாக வந்த மக்காவாசிகளையும் அவர்கள் முஹாஜிர்கள், புலம்பெயர்ந்தவர்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டனர். மதினாவாசிகளையும் அவர்கள் அன்சாரிகள், ஆதரவு அளிப்பவர்கள் என்று அழைக்கப்பட்டனர். ஆகிய இருவரையும் இணைத்து சகோதரர்களாக்கி மக்காவாசிகளை கவனிக்கும் பொறுப்பை மதினாவாசிகளிடம் நபிகளார் ஒப்படைத்தார்கள். மதினா சென்று சேர்ந்ததும் முதல் வேலையாக ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டது. அது முஸ்லிம்களின் சமூக அரசியல், ஆன்மீகம் ஆகியவற்றின் மையமாக திகழ்ந்தது. நபிகளாரை மதினாவின் ஆட்சித் தலைவராக மக்கள் ஏற்றுக்கொண்டனர். பின்னர் நோன்பு, செல்வத்தில் ஒரு பகுதியை நலிவுற்ற பிரிவினருக்கு வழங்குவது என்ற ஜகாத் முறை போன்ற பல கடமைகள் விதியாக்கப்பட்டன. மதினாவில் உள்ள யூதர்களோடும் பிற இன குழுக்களோடும் அமைதி ஒப்பந்தங்கள் செய்து கொண்டு இஸ்லாமிய சமூகம் தன்னை நிலைநிறுத்தி கொண்டது. மதினாவில் நபிகளாரால் உருவாக்கப்பட்ட இஸ்லாமிய இஸ்லாமிய சமூக அரசியல் அமைப்பை அழித்தொழிக்கும் எண்ணத்துடன் மக்கத்து குறைஷிகள் போர் தொடுத்தனர். பதர், உஹத், அகல் என மூன்று போர்கள் வரிசையாக நடத்தியும் இறுதியில் தோற்று போயினர். அன்னலார் ஹிஜ்ரி ஆறாம் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டில் மதினாவிற்கு குடிபெயர்ந்து ஆறு ஆண்டுகள் கழிந்த பின்னர் ஆயிரத்தி நானூறு தோழர்களுடன் மக்காவிற்கு உம்ரா என்னும் புனித பயணத்தை மேற்கொண்டார்கள். ஆனால் மக்கத்து குறைஷிகள் புனித பயணம் செய்ய விடாமல் அவர்களை தடுத்து நிறுத்தினர். போரை தவிர்க்க விரும்பிய நபிகளார் தமனு தமது போரை தவிர்க்க விரும்பிய நபிகளார் தமது பயணத்தை நிறுத்திவிட்டு அவர்களுடன் ஒரு சமாதான உடன்படிக்கையை மேற்கொண்டார். அது ஹுதைபியா உடன்படிக்கை என அழைக்கப்படுகிறது. அந்த ஒப்பந்தத்தில் இடம்பெற்றிருந்த பல்வேறு அம்சங்கள் முஸ்லிம்களுக்கு பாதகமாக இருந்த நிலையிலும் அதனை பாதகமாக இருந்த நிலையிலும் அதனை நபிகளார் ஏற்றுக்கொண்டார்கள். அவ்வுடன்படிக்கையில் இனி பத்து ஆண்டுகளுக்கு சண்டை நடைபெறாது என்ற விதியும் இருந்தது. இது இஸ்லாத்தை பரப்ப சாதகமாக அமையும் என்று கருதிய நபிகளார் அவ்வொப்பந்தத்தை தோழர்களின் எதிர்ப்பை மீறி ஏற்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பார்த்தது போலவே அந்த ஒப்பந்தம் முஸ்லிம்களுக்கு பல வெற்றிகளை தேடித்தந்தது. அல்ஹம்துலில்லாஹ், இதனுடைய தொடர்ச்சியை நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சூரா கஹ்ஃப் ஓதுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.